ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி தற்பொழுது வெளியாகிருக்கு. அது என்னன்றதை முழுசாக அந்த வீடியோவில் பார்த்தலாம் வாங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தற்சேர்வு தேர்ச்சி பெற்று பன்னிரெண்டு ஆண்டுகளுக்காக பணி நியமனங்களுக்காக அறுபத்தி ஆறாயிரம் ஆசிரியர்கள் காத்திருக்காங்க. தற்பொழுது நியமன தேர்வு எழுதி நிலையில் அதன் முடிவுகளை வெளியிடுவதிலும் கல்வித்துறை இழுத்தடிப்பதாக சர்ச்சை எழுந்திருக்கு. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனத்திற்கு டெட் தேர்வு என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இதுவரை ஆறு முறை தேர்வுகள் நடந்திருக்கு. இதன் மூலம் தற்பொழுதைய நிலவரப்படி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில் தொடக்க பள்ளிகளில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் நியமன தேர்வு நடத்தப்பட்டது. இதில் இருபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. ஆனால் இதுவரை முடிவுகள் வெளியாகப்படவில்லை. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் பத்தாயிரத்துக்கு மேல் காலியாக உள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு பணியிடங்கள் மட்டுமே நிரப்பும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அப்பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்று டெட் தேர்வு எழுதியோரின் கோரிக்கை தொடர்பாக முடிவை விரைவில் வெளியிட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஸோ இந்த கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து அரசுக்கு வலு கொடுத்துட்டே இருக்காங்க. இது குறித்து தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வர்கள் அமைப்பு நிர்வாகிகள் கூறியதாவது: தொடக்க கல்வித்துறையில் முப்பத்தி ஒன்றாயிரத்தி இரநூத்தி பதினாறு அடுத்து நடுநிலை பள்ளிகள் உள்ளன. முப்பத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் பயில்கள் பயில்கிறாங்க. கொரோனா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அஞ்சு லட்சம் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்திருக்கு. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் சார்பில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை வெளிப்படையாக அறிவிக்க மறுத்து வருகிறது. அதே நேரம் அறுபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தேர்வில் தேர்ச்சி பெற்று பணிக்கு காத்திருக்கும் நிலையில் இந்த அறிவிப்பை ஏன் வெளியிடலை அப்படின்ட்டு அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு உண்டான அறிவிப்பை மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. மீதி பேருக்கு என்ற உண்டான அறிவிப்பு இதுவரை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடப்படலைங்க. மொத்த காலி பணியிடங்களை குறித்து ஒரு வெள்ளை அறிக்கையை ரெடி பண்ணி எங்களுக்கு வெளியிடுங்க அப்படின்ட்டு அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. போராட்டங்களையும் அங்கங்கே நடத்திட்டு வராங்க. ஸோ மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் வேண்டும்னா நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.